இன்றைக்கு திமுக சேர்ந்த இரண்டு கமிஷனர்கள் இதற்கு உடனடியாக இருந்தா என்று சொல்றார்கள் அவர்களுக்கு மேலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் உடனடியாக இருந்தா சொல்றாங்க அதெல்லாம் விசாரிக்கவே இல்லை காவல்துறை விசாரிக்கவே இல்லை இந்த அரசாங்கத்திலிருந்து எந்த செய்தியும் இல்லை ஆனா அவரை கட்சிக்காரனை காப்பாற்றுவது குறிக்கோடா இருக்கிறாங்க அது மட்டும் இல்ல அந்த கள்ளச்சாராய் விற்பனை செய்த அந்த முதல பாத்தீங்கன்னா கதவுல விழுந்துராஜ் இப்படித்தான் இருக்குது ஆளுங்கட்சி சேர்ந்த போட்டோ ஒட்டி இருக்குது அப்படி என்றால் ஆளுங்கட்சி இந்த கள்ளச்சாரா இருப்பதற்கு துணை போகுது